அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி மகர ராசி. காலப்புருஷ தத்துவப்படி 10ஆம் ராசி மகர ராசி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு ராசி பலன் 2024ஆம் ஆண்டு இந்த வருஷம் இந்த வருடம் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஏன்னா ஏழரை சனியோட பிடியில் இருக்காங்க மகர ராசி நேயர்கள். நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க கடந்த காலமெல்லாம், ஏகப்பட்ட பிரச்சனைகள். 2023 கூட ஒரு சில பேர் தப்பிச்சிட்டிங்க, ஒரு சில பேருக்கு இன்னும் பண பிரச்சனை உங்களுக்கு தீர கிடையாது. இந்த 2024ஆம் ஆண்டு இந்த வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துருவோம். தமிழ் புத்தாண்டு 2024ஆம் ஆண்டு மகர ராசிக்கு வந்து பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், சனி பகவான் உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் இருக்கார். ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு மேஷ ராசியில் இருக்காங்க. ராசிக்கு வந்து பாருங்கள் 9ஆம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள், தமிழ் புத்தாண்டுக்கு அடுத்த மாதமே, தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் நடக்கும். அதுக்கு அடுத்த மாதமே உங்களுக்கு gurupeyarchi நடக்கும். மே மாதம் 1ஆம் தேதி, மே 1 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு gurupeyarchi நடக்கும். உங்கள் குரு வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் அதிபதி, அவர் வந்து 5ஆம் இடத்துக்கு போவார். அடுத்த வருடம் 2025 மார்ச் 29ஆம் தேதி sani peyarchi நடக்கும். 2025லலாம் பாருங்கள், மார்ச் மாதம்லாம் கம்ப்ளீட்டாக லாஸ்ட்லலாம் பாருங்கள், உங்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு விலகிரும். ஆனால் இந்த வருடம் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து பாருங்கள், அற்புதமாக இருக்க போகிறீங்க, நல்லா இருக்க போகிறீங்க மகர ராசி நேயர்கள். ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கள கடந்த காலமெல்லாம், எவ்வளோ 6 வருஷத்துக்கு மேலே போராட்டம் தான். எந்த ஒரு நல்லதும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கலை. நல்லது நடக்கிற மாதிரி நான் வந்திருக்கோம், ஆனால் நடந்திருக்காது. எல்லாம் கைக்கூடி வர்ற மாதிரி இருந்திருக்கும், ஆனால் நடந்திருக்காது. பணப்பிரச்சனை தான், வேறு என்ன உங்களுக்கு பணப்பிரச்சனை தான் உச்சக்கட்டமாக இருந்தது உங்களுக்கு. பணப்பிரச்சனைனால யாருமே உங்களுக்கு புரிஞ்சுக்க கிடையாது. சொந்த பந்தம் உங்களுக்கு புரிஞ்சுக்க கிடையாது. கூட இருந்தவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க. எல்லாம் பணம் தாங்க காரணம். பணம் தானே, பணத்தினால தான் இத்தனையும் நடந்தது. நிறைய பேர் வந்து பணம் பணம் பணம், அந்த பணத்துக்காக தான் உங்க கூட பழகுனாங்க. நிறைய மகர ராசி நேயர்கள் பார்த்தாச்சு. பணத்துக்காக எங்களை ஏமாற்றிட்டாங்க சார், பணத்துக்காக துரோகம் பண்ணிட்டாங்க, கூட பழகுனவங்கள எங்களை ஏமாத்துறாங்க, வருஷக்கணக்காக பழகுனவங்கள முதுகில் குத்திட்டாங்க, கூட பிறந்தவங்களே எங்களை புரிஞ்சுக்க கிடையாது, பணம் இருந்தால் தான் மதிக்கிறாங்க, பணம் இல்லைன்னா மதிக்க மாட்டேங்கிறாங்க, மனுஷனாகவே மதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட மகர ராசி நேயர்களோட வாழ்க்கையில் இப்படி தான் போயிட்டு இருந்தது, இப்படி தான் நடந்துட்டு இருந்தது, இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. பணத்துக்காக தானே உங்களை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அடுத்தவங்களை வளர்த்தி விட்டீங்க, அடுத்தவங்க வளர்க்க நீங்கள் காரணமாக இருந்தீங்க, அடுத்தவங்க நல்லா இருக்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருந்தீங்க. ஆனால் அவங்க பணம் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், யாரும் உங்களை கண்டுக்க கிடையாது, எல்லாம் உங்களை அவமதிச்சுட்டு இருக்காங்க. எல்லாமே காரணம் பணம் தான்.
அதே மாதிரி குடும்ப பிரச்சனை, ஒருத்தர் குடும்ப பிரச்சனை வருதுன்னா மேக்ஸிமம் இந்த பண பிரச்சனைகளாக தான் இருக்கும். குடும்பத்தை காப்பாற்ற முடியல, பசங்க பிள்ளைய படிக்க வைக்க முடியல, சரியான ஒரு இன்கம் இல்லை, மாதம் மாதம் வாடகை கட்ட முடியல, வீட்டு வாடகை கட்ட முடியல, இஎம்ஐ பிரச்சனை வேறு இருக்குது, மாதம் மாதம் வட்டி கட்டணும், எல்லாம் உங்களுக்கு போயிட்டுருக்கு. இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்கள், படிப்படியாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறீங்க. பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது. ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு வந்து 9ஆம் பார்வை, உங்கள் ராசிக்கு 9ஆம் பார்வை உங்கள் ராசி பார்ப்பார். அதான் 9ஆம் பார்வை உங்கள் ராசி பார்க்கறனால நிச்சயமாக இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக இருக்கும். ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்பட போகிறீங்க மகர ராசி நேயர்கள். ஏன்னா நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, உடம்பு சரியில்லாமல் இருந்தீங்க, மன உளைச்சல் இருந்தது, நிம்மதி கிடையாது. இப்போ வரைக்கும் இந்த 2024 ஆரம்ப பகுதி வரைக்கும் உங்களுக்கு நிம்மதி இல்லை. ஏன்னா 6 வருஷத்துக்கு மேலே போராடிட்டீங்க, சரிங்களா? 6 வருஷத்துக்கு மேலே போராட்டம் தான், எந்த ஒரு நல்லதும் நடக்க கிடையாது. தொடர்ந்து கெட்டதாக தான் நடந்துகிட்டு இருந்தது. எந்த ஒரு வளர்ச்சியும் கிடையாது, யாரும் உங்களை மதிக்க கிடையாது. எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் பார்த்தாச்சு. வேலை செய்கிற இடத்துல நிம்மதியே கிடையாது. ஏதோ காலையில் கிளம்பி போகிறீங்க, குளிச்சுட்டு கிளம்பி போகிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, சாயங்காலம் வர்றீங்க, மறுபடியும் காலையில் போகிறீங்க, சாயங்காலம் நைட்டு வீட்டுக்கு வர்றீங்க, படுத்து தூங்குறீங்க, இப்படியே உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஆனால் முன்னேற்றம்னு ஒன்று இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் அடுத்தவங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்குறீங்களே தவிர, நீங்கள் அடுத்தவங்களை வளர்த்துறீங்களே தவிர, உங்களை வச்சு அடுத்தவங்க ஏணி மாதிரி வளர்ந்துட்டு போயிட்டே இருக்காங்க, ஏறிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் உங்கள் நிலமை அப்படியே தான் இருக்குது. வளர்ச்சி கிடையாது, வீழ்ச்சி தான். உங்களோட நிலைமை வீழ்ச்சியே தான் போயிட்டுருக்கும், வீழ்ந்துட்டு தான் போயிட்டுருக்கீங்க. அடுத்தவங்க அப்படியே வளர்ந்துட்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் இந்த காலகட்டம் மே மாதம் 1ஆம் தேதி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருடம் சொல்லிடலாம். அப்படியே படிப்படியாக உங்கள் வாழ்க்கை மாறும். பணப்பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. முழுசாக வெளியே வரலைனாலும் சமாளிக்க முடியும் உங்களால். ஏன்னா கடன் வச்சுருக்கீங்களே, ஏகப்பட்ட கடன் வச்சுருக்கீங்களே. கடன் கட்டலைன்னா அவங்க அப்படி பண்ணிடுவாங்க, இப்படி பண்ணிடுவாங்க, கேஸ் போடுறாங்கிறாங்க, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வந்துட்டு இருக்குங்க சார், கேஸ் எங்களுக்கு மேலே கேஸ் போடுறாங்கிறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு, கூட பழகினவங்களே ஏமாத்துறாங்க, நம்பிக்கை துரோகம் செய்கிறாங்க, எங்களை யாரும் புரிஞ்சுக்க கிடையாது. இந்த மாதிரி தானே உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. அது திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் பாதிப்பு அதிகம். அது திருவோண நட்சத்திரக்காரங்க சொல்லவே வேண்டாம். திருவோண நட்சத்திரக்காரங்க அதிகப்படியான பாதிப்பு. உத்திராட நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரக்காரங்களும் பாதிப்பில் தான் இருக்கீங்க. மேக்சிமம் அதிகப்படியான பாதிப்பு யாருன்னா திருவோண நட்சத்திரம் தான். ஏன்னா உடைபடாத நட்சத்திரம். சனி வந்து ஃபுல்லாக அங்கே ட்ராவல் பண்ணும்போது பாதிப்பு உச்சக்கட்டமாக இருக்கும். 100% பாதிப்பு இருக்கும். இதெல்லாமே அனுபவிச்சாச்சு. உங்கள் பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக போகுது. பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சிட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் நல்லதையும் பார்க்க போகிறீங்க. இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது நடக்கும். உங்கள் மேலே வெளிச்சம் படும். நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். சரிங்களா? கவலையப்பட வேண்டாம். ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு தைரியத்தை கொடுத்துருவார், நல்ல ஒரு தன்னம்பிக்கை, சில விஷயங்கள் பாசிட்டிவான விஷயங்கள் கொடுத்துருவார். ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்க சனியும் 3ஆம் இடத்துக்கு அடுத்த வருஷம் 2025 மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நடக்கும். ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சனி போகிறனால முழுமையாக கம்ப்ளீட்டாக ஏழரை சனியிலிருந்து 2025ஆம் ஆண்டு மகர ராசி நேயர்கள் வெளியே வர போகிறீங்க. கவலையப்படாதீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வருடமாக இருக்க போது கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறீங்க. எல்லாமே நல்லது நடக்க போகுது உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா கடன் தொல்லையால் அவதிப்பட்டாச்சு, குடும்பத் தொல்லை, குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கவங்களே சூழ்ச்சி செய்கிறாங்க, தொல்லை கொடுக்குறாங்க, உங்களுக்கு இம்சை கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு கணவன் மனைவி பிரிஞ்சு போனீங்க. அதே மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருந்தது உங்களுக்கு, பணப்பிரச்சனை அதிகமாக இருந்தது. பணப்பிரச்சனை தான் உங்களுக்கு வந்திருக்கும் மேக்சிமம். மகர ராசி நேயர்களுக்கு 90% 90% பேருக்கு பணப்பிரச்சனை தாங்க. ஒரு சில பேருக்கு தான் உடல் ரீதியான பாதிப்பு, குடும்ப பிரச்சனை, வேலையில் பிரச்சனை. மேக்சிமம் பாருங்கள் பணப்பிரச்சனை தான். அதெல்லாம் விலகும். சரிங்களா? இதெல்லாம் சனி பகவான் கற்றுக் கொடுத்த பாடங்கள் தான். சரிங்களா? இதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவை தான். சரிங்களா? தேவையான விஷயங்கள் தான். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லது நடந்தால் கெட்டது நடக்க தான் செய்யும். அது ஏழரை சனியும் நடக்கும், கண்டிப்பாக கெட்டது நடக்கும். பாடங்கள் கிடைக்கும், நல்ல ஒரு பாடங்கள் கற்றுக்க முடியும். அதனால் கிடச்ச நீங்கள் அங்கே அனுபவத்தை வச்சு இனிமேல் நல்ல ஒரு வாழ்க்கையை உங்களால் நிச்சயமாக வாழ முடியும். இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். படிப்படியாக முன்னேறி ஜெயிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு அமையும். அதில் சந்தேகமே கிடையாது. எல்லாமே பாசிட்டிவாக நடக்குங்க. புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த வருடம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமணம் நடந்துடும் உங்களுக்கு. தெய்வ அனுகிரகம் கிடைக்கும் உங்களுக்கு. இருட்டுக்குள் இருந்த நீங்கள் நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கவங்க, சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கவங்க வெளிச்சத்துக்கு வர போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையிலும் நல்லது நடக்கிறத உங்களால் இந்த வருடம் பார்க்க முடியும். ஏன்னா நிறைய இழந்துட்டீங்க நீங்கள். கணவன் மனைவி இழந்தவங்க இருக்கீங்க, பிரிஞ்சு போனவங்க இருக்காங்க, அதேமாதிரி அப்பா அம்மாவை இழந்தவங்க இருக்காங்க, கூட பிறந்தவங்க, கூட பழகுனவங்க இழந்தவங்க இருக்கீங்க. நிறைய பேர் மன உளைச்சல் இருக்கீங்க. அந்த மன உளைச்சலிருந்து வெளியே வரக்கூடிய நல்ல ஒரு வருடம் இந்த 2024ஆம் ஆண்டு மே மாதத்திலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அடுத்த வருஷத்துலேருந்து கம்ப்ளீட்டாக உங்கள் பிரச்சனை, உங்களுக்கு இப்போ பிடிச்ச பிரச்சனை, உங்களுக்கு பிடிச்ச ஏழரை சனி A to Z உங்களை விட்டு விலக போகுது. முழுமையான அதை உங்களுக்கு பிடிச்ச அந்த முழுமையான அந்த முழுசாக பிடிச்ச உங்களுக்கு பிடிச்ச ஆட்டி படைச்சது பார்த்தீங்களா, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பிடிச்ச சனி பகவான் முழுமையாக உங்களை விட்டு விலக போகிறாரு. அதுக்கு உண்டான காலகட்டம் நெருங்கி வந்துகிட்டே இருக்குது. கவலையப்பட வேண்டாம். இந்த வருடமே உங்களுக்கு தரமான ஒரு வருடமாக, ஒரு சிறப்பான ஒரு யோகமான ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். கோச்சார பலன் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். அதுதான் மெஜாரிட்டி அதிகப்படியாக பேசும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.